ஏ சரத் புறம்போக்கு போடா, புறம்போக்கு போயிட்டு உன் அக்கா தங்கச்சிங்களுக்கு போடு, என்ன போடணுமோ போடு போ. பிஞ்சு போன விளக்கமாறு. ஆ சோறு திங்கிறீங்களா வேற ஏதாவது தின்றீங்களாடா புறம்போக்குங்களா? என்கிட்ட சரசம் பண்ணுறதுக்குன்னே வராங்க. நானும் பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமாக பேசக்கூடாது, அமைதியாக இருக்கேன். நான் ரொம்ப கடைப்பிடிக்க நான் முயற்சி பண்ணுறேன். என் என் பொறுமையை சோதிச்சிங்கன்னா அவ்வளோதான். தெரியாது கண்ணா அப்படின்னா எனக்கு எது இருந்தாலும் மாமா தான் கொடுப்பாங்க. நான் மாமா கிட்ட சொல்லியிருக்கேன், கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க. மணி தம்பி வருவாங்க. ஹாய் வாங்க அசார், எப்படி இருக்கீங்க? ஹலோ அசார், நல்லா இருக்கீங்களா? லைக்கு போடாமல் பார்க்குறீங்க, டென்ஷன் ஆகாதீங்கக்கா. அமைதியாக தான் இருக்க ட்ரை பண்ணுறேன். முடியல. நான் வந்து தலைப்பிலே நான் வச்சுருக்கேன், என்கிட்ட சரசம் பண்ணாதீங்க. நான் பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமாக இருக்க தான் முயற்சி பண்ணி லைவ்ல உட்காந்துருக்கேன். நான் போட்டு தான் உள்ளே வந்தேன். என்னை வேணும்னு வம்பிழுத்துட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ பொறுமையாக இருக்கிறது? இதுக்குன்னே வராங்க நம்ம லைவுக்கு. ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் உங்கள் பேர் சொல்லியிருக்கேன். Thank you good person brother. உங்கள் பேரை நேற்றே சொல்லலை. சரி விடுங்க, நீங்கள் சொல்ல மாட்டேன்ட்டீங்க, ரைட்டு விடுங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Thank you so much. Azhar, நான் சென்னை. நீங்கள் லைக்கு போடாமலே கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு பேரும் சும்மா பார்க்குறீங்க. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? இந்த யூடியூப் வியூஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாமா தான்ப்பா அதெல்லாம் செய்வாங்க, நான் சொல்லிட்டேன். Hi J J, hello. Night dinner இவ்வளோ சீக்கிரம் நான் சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நைட் மாமா லைவ் வரத்துக்கு நைன் தேர்ட்டி ஆகும். அப்போ வாங்க, ஓகேவா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? தண்ணி சாம்பாருங்க. எனக்கு my favourite, all time favourite தண்ணி சாம்பார். ஸோ தண்ணி சாம்பார். ஷாகுல் ஹாய். லைக் போட்டுருங்கப்பா. லைக் போடாதவங்களா லைக் பண்ணுங்க. ஓகே, ஒன்லி கமெண்டா? லைக்கும் போடணும்ல.
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. Thank you. Like யாரோ ஒரே ஒரு லைக் அப்படியே சோகமாக போட்டுருக்கீங்க.
யாருப்பா சோகமா போடுங்க, சிரிச்சுனே போடுங்கப்பா.
சிரிப்பு வராதாண்டடி அவங்களுக்கெல்லாம். சொல்லிட்டேன், நான் மாமா கிட்ட சொல்லிட்டேன். போட்ட லைக்கை திருப்பி எடுத்துட்டாங்க கள்வர்கள்.
ஏன்பா இப்படி பண்றீங்க? சரி, இரு, சிரிச்சுனே போடுங்க. இரு. சிரிச்சுனே போடுங்க லைக்கு.
ఇక్కడ పెట్టేదానికి ఉండిందంటే బాగుంటుంది.
ஏன்பா?
My favourite food ஆமாங்க காளிதாஸ். My favourite food வந்து வாங்கி பாத்தா. வாங்கி பாத்தெலாம் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. டாடி my favourite food என்ன டாடி?
ஏன் இப்படி தெரியல?
நீ சொல்லு.
சிக்கன்ல வந்து செஞ்சாலும் சாப்பிடுவேன்.
ஆ
சிக்கன்ல எது செஞ்சாலும் சாப்பிடுவேன்.
சிக்கன். ஹாய் மணி. சுரேஷ் இல்லை, பிரியாணி எனக்கு பிடிக்காது சுரேஷ். அவங்க சும்மா சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் சார்? அசார் பிரதர் சொல்லுங்கள், என்ன பிடிக்கும் உங்களுக்கு? மட்டன் பிரியாணியா சுரேஷ்? ஓகே, thank you. ரெண்டு லைக்கு நம்பி நம்பி போட்டவங்களுக்கு.